இப்போ Pillayarpatti Mothagam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை அரிசி ஒரு கப், பாசிப்பருப்பு கால் கப், ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அலசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் வெல்லம், அரை கப் தேங்காய் பூ, ஏலக்காய் சுக்குத்தூள், வாசத்துக்கு கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த சர்க்கரையை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த அரிசியை வடிகட்டிட்டு ஒரு துணியில் கொட்டி நிழல் காய்ச்சலில் ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கணும். ஈரம் இல்லாமல் உலர்ந்த அப்புறம் மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கணும். கடாயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். மிதமான தீயில வேக விடணும். நல்லா இறுகி வந்ததும் வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் ஏலக்காய் சுக்குத்தூள், தேங்காய் பூ, நெய் கொஞ்சம். இப்போ சின்ன சின்ன மோதகமாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ பிள்ளையார்பட்டி இனிப்பு மோதகம் நல்லா சுவையாக இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு.